ஆனா நீ வழங்குற நீதி ஒட்டகம் அறுத்தா தடைன்னு போடலாம், ஒட்டகம் அறுக்கிறதுக்கு தடையா? ஏன் ஒட்டகத்தை அறுத்து நாங்க எத்தனை பேருடைய சொத்தை கொள்ளையடிச்சோம்? நாங்க ஒட்டகம் இருக்கிறதுல எத்தனை பேர் செத்து முடிகிறான்? நாங்க ஒட்டகம் இருக்கிறதுல எத்தனை பேர் வந்துகிட்டு கண்ணு குருடா போகுது? எத்தனை பேருக்கு இதயம் ஓட்டையா போச்சு? எத்தனை ஆஸ்துமா உயிர் நோயாளிகள் பலியானாங்க சொல்ல முடியுமா? இங்க என்ன நிலைமை? இந்த நேற்று பாருங்க, சிவகாசியில அந்த பட்டாசு வெடிச்சு, பட்டாசு வெடிச்சதுல பாதிப்பு ஒரு பக்கம், அதனுடைய புகை மூட்டம் பக்கத்துல உள்ள ஸ்கேன் சென்டருக்குள்ள புகையாகி போனதுல ஸ்கேன் எடுக்க வந்த நோயாளிகள் 8 பேர் மரணித்திருக்கின்றார்கள். யார் பொறுப்பு? ஏன்னா ஒட்டகம் இருக்கிறதுக்கு போட்டை இல்லடா, தடை போட்டை இல்லடா, போறா பாப்போம். இப்ப பட்டாசு என்று மனுஷனை கொல்றிய, எத்தனை பேருடைய உயிர் போய் கொண்டிருக்கின்றது, எத்தனை ஆஸ்துமா நோயாளிகள் சாக போலாம், எத்தனை பேருடைய வாழ்வு கேள்விக்குறியாக ஆகி கொண்டிருக்கின்றது, எத்தனை இருதய நோயாளிகள் தீபாவளியை நினைச்சு பயந்துகிட்டு இருக்காங்க. தீபாவளி வருதுன்னா ஆஸ்துமா நோயாளிகள் பயப்படுறான், அம்மாடி தீபாவளி வருதா, அவன் இந்து தான், அவன் பயப்படுறான், முஸ்லீம் சொல்லல இந்துவ சொல்றேன், அவர்கள் பயந்து நடுங்கக்கூடியது. நான் எப்படி எங்கதான் வேற காசு பணம் இருக்கிறவன் லீவை போட்டுட்டு அவன் வந்து ஏரோப்ளேன் டிக்கெட் போட்டு அவன் வெளிநாடு ஓடி போயிடுறான். அப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்றது. அப்ப சிந்திச்சு பாருங்க. நீ சொல்லுவியா நீதி நிலைநாட்டுவியா? நீ சொல்லு பாப்போம், நாங்க ஒட்டகம் இருக்கிறது கூடாது, நீ சொல்லு பாப்போம். இப்ப சொல்லு, இந்த 8 பேருடைய உயிர் போயிருக்கின்றது, அந்த 8 பேருடைய உயிருக்கு எவன்டா பொறுப்பு? இந்த உயர் நீதிமன்ற நீதிபதி சொன்னிய ஒட்டகம் இருக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு போட்டிய, தீர்ப்பு சொன்னிய, உன்னுடைய பொண்டாட்டி இறந்திருந்தால், உன்னுடைய மகள் இப்படி இந்த ஸ்கேன் சென்டர்ல உள்ள போய் செத்து இருந்தா நீ சொல்லுவியா? ஊருன்னு சொல்லுவியா?